அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக மிக மலிந்துவிட்ட ஒன்று இருக்கிறது என்றால் தீமைகள். தீமைகள் மலிந்துவிட்ட காலம் இது. தீமைகள் மலிந்துவிட்ட காலத்திலே நாம் நாகரிகம் என்று சொல்லிக்கொண்டு அநாகரிகமான காலத்திலே வாழுகிறோம், நாகரிகமான காலத்திலே வாழுகிறோம். எனவே அப்படிப்பட்ட அந்த தீமைகளை களைவதற்கு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை சொன்னார்கள். இஸ்லாம் நபி அவர்கள் எல்லா கட்டங்களிலேயும் இரக்கம் கொள்வதற்கு மிக வலியுறுத்தப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். இரக்கம். அட ஒருத்தர் தும்பனா கூட நீ பதில் சொல்லணும். நானா தும்பனே, அவன் தும்பனா? தும்புதல் தும்புறமா இல்லையாங்க? ஒருத்தர் தும்மனாண்டா இவன் அல்லாவை புகழணும், அதற்கு அவன் பகரமாக இரஹமக்குமுல்லா என்று சொல்லணும். அந்த அளவுக்கு வலியுறுத்திய மார்க்கம் அடுத்தவர்களுடைய விஷயத்திலே, அடுத்தவர்களுடைய விஷயத்திலே எதிரியை நீ நண்பனாக பார்க்கணும். உனக்கு ஒருத்தர் உபத்திரம் செஞ்சாண்டா நீ அவனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லுது மார்க்கம். உதவி செய்யணும்னு சொல்லுது. மனசு இடம் கொடுக்குதா? அவ்வளோ பெரிய உபத்திரம் பண்ணான் இல்ல, நீ வந்து என்ன செய்யணும், அவனுக்கு உதவி செய்யணும். அவன் உனக்கு உபத்திரமே செஞ்சாலும் கூட. இப்படியெல்லாம் வலியுறுத்தி சொல்லப்பட்ட மார்க்கத்துல பாருங்க ஒரு தீமை. அந்த தீமை யாரிடத்தில் இருக்கிறதோ அவனை மனுஷனாவே நினைக்கல இஸ்லாம். மனுஷனாவே நினைக்கலைங்க. ஆனா மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன இருக்கு சொல்லுச்சல. இறந்தால் ஒருத்தனை போய் பார்க்கணும், நோயுற்றால் அவனை போய் நலம் விசாரிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து சாப்பிடணும், நீயா சாப்பிடக்கூடாது. இவ்வளவுலாம் சொல்லப்பட்ட மார்க்கம், இவ்வளவுலாம் சொல்லப்பட்ட மார்க்கம். தர்மம் செய்யறதை விட இரட்டிப்பு நன்மை என்று சொல்லப்பட்ட மார்க்கம்.
தர்மங்கிறது உன்னுடைய கடமை நிறைவேற்றின. கடன் கொடுக்கிறதுங்கிறதுக்கு அதுக்கு அதை விட நன்மை உண்டு. கடன் இவ்வளவுலாம் வந்து ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே ஆணித்தரமாகவும் ஆழமாகவும் அகலமாகவும் பேசிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு தீமையை மட்டும் வன்மையாக கண்டித்த அந்த தீமை உடையவனுக்கு தண்டனையை எப்படி அறிவிக்கிறார்கள் என்று பாருங்கள். கவனிக்கிறீங்களா? என்ன தீமை? இன்னைக்கு நம்ம நாட்டில் மலிஞ்சிருக்கக்கூடிய இந்த மது, மதுங்க சாராயம், பட்டை, இப்படி தமிழ்ல பட்டை வர்த்தனமா சொன்னாதான் தெரியும். இத மது அருந்தக்கூடியவன் இன்னைக்கு என்ன, எல்லா குடிமகனும் அப்படியே பார்த்தா தமிழ்நாட்டில் எல்லாம் அங்கனங்கன வீதியிலே படுத்து கிடக்கிறான் தமிழ் குடிமகன். ம் கேட்பாரற்ற நிலை. கூட்டம் ஹவுஸ்ஃபுல் போர்டு எங்க இருக்குது? டாஸ்மாக் கடையில் தான் இருக்குது. இருக்கா இல்லையா? ஆனா பெரிய முசீபத்து என்னங்க, அது மஸ்ஜித் வரையும் தொத்திக்கிச்சு, பள்ளிக்கே குடிச்சு போட்டு வர்ற இந்த கொடுமை எங்கெங்க போய் சொல்றது? இந்த கொடுமை எங்க போய் சொல்றது? சரி, இந்த மது, இந்த மதுவை சாப்பிட்ட ஒரு மனிதன் குடித்தவனை பற்றி நபி அவர்கள் பேசுகிறார்கள் பாருங்க. இப்ப ஹதீஸ பாருங்க. லா தஊது ஷராபல் ஹம்ரி. கவனிக்கிறீங்களா? எந்த ஒரு மனிதன் மதுவை குடித்து விட்டானோ அவனை நீங்கள் லா தஊது ஷராபல் ஹம்ரி இதா மரிது, மது குடித்தவன் நோயாளியாக ஆகிவிட்டால், மது குடிச்சவன் நோயாளி ஆயிட்டான்டா அவனை நீங்கள் நலம் விசாரிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் காலையில கேட்பாங்க, அதிகாலை வேளையில, இன்னைக்கு யார் ஒரு நோயாளியை பார்த்தது, இன்னைக்கு யார் ஒரு ஜனாசாவில் கலந்துகிட்டது, இன்னைக்கு யார் ஒரு ஏழைக்கு உதவி செய்தது, இப்படி கேட்பாங்க. ஒரு நோயாளியை போய் பார்க்கணும்னு சொன்னாங்க. நோயாளி பக்கத்து வீட்டுக்காரவன் யாரு, முஸ்லீமாவே இருக்கிறது, மனிதனாக இருந்தாலும் நோயாளியை போய் பார்க்கணும்னாங்க. நான் அப்படிலாம் சொல்லப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மது குடித்தவன் நோயாளியாக ஆகிவிட்டால், மது குடிச்சவன் நோயாளியாக ஆகிவிட்டால் அவனை நீங்கள் நலம் விசாரிக்க செல்லாதீர்கள். அவன் செத்தா என்ன, பொழைச்சா என்ன, அவன்லாம் இந்த உலகத்துல பூமியில எதுக்கு பாரமா வாழ்ந்துகிட்டு, அவனால் அந்த குடும்பமே பாவம் சின்ன பின்னப்பட்டு கொடுக்குது, ஒவ்வொரு நாளும் சித்திரவதைப்படுது. ஆனா மது குடிச்சவன் வந்து நோயாளி ஆனானா சாவ மாட்டானா அப்படின்னு எதிர்பார்க்க சொல்லுதுங்க. சுருக்கமா சொன்னா, சுருக்கமா சொன்னா இவெல்லாம் செத்து மடிய வேண்டிதானே, ஏன் இருக்கிறவனுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிற, பேசுறமா இல்லையாங்க? அதே மாதிரி ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னண்டு, மது குடித்தவன் நோயாளியாக ஆகிவிட்டால், அவன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவனை நீங்க நலம் விசாரிக்க செல்லாதீர்கள், நலம் விசாரிக்க செல்லாதீர்கள். செய்கான ஹதீஸுங்க.
நோயாளியாக நோயாளியை விசாரிக்கணும். இந்த நோயாளி யாரு? விலை கொடுத்து வாங்கிட்டு வந்த நோயை மது குடிச்சு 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 எல்லாம் அரைச்சு முடிஞ்சு இப்ப என்ன செய்யறான்? சாவுக்கு நெருங்கிட்டு இருக்காண்டா. அவனை போய் பார்க்கறது ஒண்ணுதான், பார்க்காத ஒண்ணுதான். அவனை போய் விசாரிக்கணும்னு அவசியம் இல்லை. உன் மீது கடமையும் கிடையாது, உன் மீது கடமையும் கிடையாது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய கிருபையாளர், எவ்வளோ பெரிய நன்மைக்கு சொந்தக்காரர். இந்த அடியார்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகளை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டவர். ஆனா அந்த ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க, ஏன் யாராவது நோ மது குடித்தவன் நோயாளியாகிவிட்டால் அவனை நீங்கள் காண வர வேண்டாம், அவனை நீங்கள் நலம் விசாரிக்க வேண்டாம், அவனை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு தகவலும் தேவையில்லை. அவன் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான். அவன் எப்ப சாவன் சத்துட்டு போட்டவன். இந்த அளவுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மது இந்த மது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்தது என்பது போல நம்ம சமுதாய மக்களும் குடிக்கிறாங்களாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க. ஆச்சரியப்படுறீங்களா? கிளப்புகளை பாருங்க, பெரும் பெரும் ஹோட்டல்களை பாருங்க, புத்தாண்டுகளை பாருங்க, திருவிழாக்களை பாருங்க, பெருநாட்கள்ல பாருங்க, எல்லாம் குடிக்கிறாங்க. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும் அந்த குடும்பத்தை, அந்த குடியானை அல்லாஹ் தான் காப்பாற்றணும். எனவே அருமையான சகோதரர்களே, மது குடித்தவன் நோயாளியாகிவிட்டால் அவனை நலம் விசாரிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன்னா அதில் அப்பதான் ஒரு பொறுப்பு வரும், அவன் ஒரு கேட்பாரற்றவன். எனவே இவைகள் எல்லாம் விளங்கி அப்படிப்பட்ட தீமைகளில் இருந்து விளங்கி விலகி நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.